கொடுமைப்படுத்தி அவன் சாகடிக்கிறதுங்கிறது வந்து எந்த காலத்திலையும் நான் மனித உரிமை ஆர்வலர் சொல்றேன், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். கொடூரப்படுத்தி தான் கண்டுபிடிக்கணும்னு நெசசிட்டியே கிடையாது. அது வந்து அழகா வந்து ப்ராப்பரா சேனலைஸ் பண்ணி அதை சயின்டிஃபிக்காக எடுத்து போனாலே அவங்கள வந்து மயக்க நிலையில வச்சு இன்னைக்கு அவங்ககிட்ட உண்மையை கண்டறியக்கூடிய சோதனை, உண்மை அறியும் சோதனை கூட வந்துருச்சு. ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, உங்களுக்குள்ள இன்டர்னலா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி நீங்க விசாரிக்கும் போது தான் இதுல எஸ்பி வரைக்கும் தலையீடு இருக்குன்னு அந்த எஸ்பிக்கு யார் சொன்னாங்க?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் ஒரு வழக்கறிஞராக ஹியூமன் ரைட்ஸ்க்காக நீண்ட காலமாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனத்தில் நடந்த lockup death இன்னைக்கு வந்து நாட்டையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. அதில் இருந்த விஷயங்கள் எல்லாமே செய்தி ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழக்கறிஞராகவும் மனித உரிமை ஆர்வலராகவும் இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க?
சரி, இந்த நிகழ்வு வந்து அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அந்த இழந்த உயிரிழப்பை சந்தித்த அந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வாயிலாக ஆழ்ந்த இரங்கலையும் அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு தேவையான ப்ரேயரையும் வச்சுக்கிறோம் முதல் தடவை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இது என்னத்தை உணர்த்துனா இன்ஹியூமன், அதாவது ஒரு மனிதாபிமானமற்ற செயல்ல ஒரு சில காக்கி சட்டை போட்ட இதயங்கள் இருக்குது. அதாவது கொடூர புத்தியில என்ன சொல்ற, அந்த ஜட்ஜு வந்து பி என் பிரகாஷ் வந்து இந்த நேரத்தில் நான் வந்து உங்கள்கிட்ட கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். பி என் பிரகாஷ் வந்து அன்னைக்கு வந்து இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸுங்கிற அந்த வழக்கை விசாரிக்கும் போது காவல்துறையினர் அத்தனை பேரோட இதயங்களும் செயலிழந்து வக்கர புத்திக்கு சென்று விட்டது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவங்க நீதிமன்றத்தில் ஓப்பனாக சொன்னாங்க. தீர்ப்புல கூட சொல்லியிருக்காங்க, எல்லாரையும் வந்து சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்புங்க, எல்லாருக்கும் வந்து மன பரிசோதனை, மனநிலை எப்படி இருக்குங்கிற பரிசோதனை பண்ணணும்னு அன்னைக்கு சொன்னாங்க. அதை இன்னைக்கு நான் ரீகோட் பண்றதுக்கு காரணம் என்ன, நீதிமன்றத்தில் அன்னைக்கு வந்து நீதி அரசர்கள் சொன்ன விஷயங்கள், ஒருவேளை இந்த நிகழ்வு அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை வந்து கரெக்டா அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு இயந்திரம் சரியா கையாண்டிருந்தேன்னா இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்பு நடந்திருக்காதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறேன். ரெண்டாவது வந்து ஒரு கொடூரமா ஒருத்தனை தாக்கி உயிரிழக்கிறது அப்படிங்கிறது உலகத்துல எங்கேயுமே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அது இந்திய அரசமைப்பு சட்டத்துல தூக்கு தண்டனையே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டுல வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க மனித உரிமை ஆர்வலர் வந்து பல போராட்டங்களை முன்னெடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லாகவும் நிறைவேற்றிருக்கோம். அதாவது தூக்கு தண்டனைக்கு பதிலாக ஆயுள் தண்டனையாக குறைச்சிருக்கோம். நிறைய இடங்கள்ல நீதிமன்றம் தூக்கு சொன்னப்ப கூட வந்து தூக்கு தண்டனையை வந்து மேக்சிமம் வந்து அது ரொம்ப கொடூர வழக்குகள் இல்லாத பட்சத்துல, ரொம்ப கொடூர குற்றங்கள் பண்ண முடியாத பட்சத்துல ஒரு சின்ன சந்தேகம், அதாவது சட்டத்தின்பால் வந்து ஒரு சிறு சந்தேகம் இருந்தா கூட அந்த மாதிரியான தூக்கு தண்டனை நீதிமன்றம் முழுமையாக விசாரித்து தூக்கு தண்டனையை உறுதி பண்ணதுக்கப்புறம் கூட அந்த தூக்கு தண்டனை பிரசிடென்ட் கவனத்து வரைக்குமே எடுத்துகிட்டு போய் அதை நிறுத்தி வச்சிருக்கோம். ஏன்னா மனிதன் வந்து உயிருங்கிறது இறைவனாக பார்த்த கிஃப்ட். மீதி எல்லா உலகத்துல சம்பாதிக்க முடியும், ஆனால் உயிர் மட்டும் ஒரு தடவை போயிடுச்சுன்னா திருப்பி அந்த உயிரை நம்ம வாங்க முடியாதுன்னா அந்த கொடூரமாக சாகுறது, அதாவது மரண தண்டனையே வந்து பார்த்தீங்கன்னா கொடூரம்னு சொல்கிறோம். ஆனால் அடிச்சே ஒருத்தனை கொல்றது இல்லை கொடுமைப்படுத்தி அவன் சாகடிக்கிறதுங்கிறது வந்து எந்த காலத்திலையும் நான் மனித உரிமை ஆர்வலா இருந்து சொல்கிறேன், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயம். அதுவும் சிவிலியன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாலே வந்து அது கொடுமையாக பார்க்குறேன். ஆனால் யூனிஃபார்ம்டு சர்வீஸ், அதாவது டிசிப்ளின் சொசைட்டியை உருவாக்க வேண்டியவங்க, அதை காவல்துறை வந்து நான் ஒரு மக்கள்கிட்ட ஒரு அமைதியையும் நல்ல ஒரு உணர்வையும் நல்ல நடத்தையும் உருவாக்கி அந்த இடத்துல மக்களை பாதுகாக்க வேண்டிய பணியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்கள் இப்படி ஒரு கொடூரமாக அடித்து ஒருத்தனை கொலை பண்ணியிருக்காங்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறேன். அது மாதிரியான ஒரு வக்கர புத்தி கொண்ட காவல்துறையினர்கள் தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரிஞ்சாங்கன்னா அந்த அவர்கள் மீது புகார் வரும்போதே உள்துறை செயலாளராக இருக்கட்டும், காவல்துறை தலைவராக இருக்கட்டும், அல்ல சம்பந்தப்பட்ட துறை உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒன்று அவர்களை சைக்காலஜி கவுன்சிலுக்கு அனுப்பிச்சு அவங்கள சரிப்படுத்தி திருப்பி அவங்களுக்கு டியூட்டி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவர்களை பணி நீக்கமாவது செய்து அந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்புங்க. அப்படி ரெண்டு விஷயம் செஞ்சாதான் இனி நாளடைவில் எதிர்காலத்தில் இது மாதிரியான ஒரு கொடூர குற்றங்கள் சமூகத்தில் நடக்காம இருக்கும். இந்த குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அலாமிங், அதாவது சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் சொசைட்டியில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இனி வரும் காலங்களில் எப்பயுமே எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் நிகழக்கூடாது. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒருத்தனுக்கு வந்து ஒரு மனுஷன் வா பிறந்து அது இந்தியாவில் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான சம உரிமை, லிபர்ட்டி, டிக்னிட்டி இதெல்லாம் வந்து அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ரைட்ஸு. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு மனிதனாக பிறந்துட்டாங்கன்னா அவர்களுக்கான அந்த அங்கீகாரம், சம வாழ்வு, சம உரிமை, அந்த டிக்னிட்டி, அதாவது என்னதான் அவங்க குற்றமே சட்டப்பட்டா கூட நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்கணுமே ஒழிய காவல்துறை தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தரை அடிக்கிறதுக்கோ இல்லை அவர்களை அவதூறா பேசுறதுக்கோ தரக்குறைவா நடத்துறதுக்கோ சட்டத்துல இடமில்லை. எந்த சட்டத்திலுமே இல்லை, கிரிமினல் லாலும் இல்லை, சிவில் லாலும் இல்லை, ஹியூமன் ரைட்ஸ் லாலும் இல்லை. ஆனா உங்களுக்கு எந்த இடத்துல இந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஒரு உயிரை எடுத்து இந்த இதுக்கு வந்து மரண தண்டனை, அதாவது இந்த சம்பந்தப்பட்ட காவலர்கள் யாரா இருந்தாலும் சரி நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்கணும். அதை இந்த சிவில் சொசைட்டியும் சரி ஒட்டுமொத்த சமூகமும் சரி பார்த்து இது ஒரு பாடமா அமையணும். அப்ப மட்டும்தான் இனி வருங்காலங்கள்ல இந்த மாதிரியான கொடூர சம்பவங்கள் சமூகத்துல நடக்காமல் தடுக்கப்படும்ன்றது என்னோட மனித உரிமை ஆர்வலர் இருந்து என்னோட ஒரு மாபெரும் கருத்தா வைக்கிறேன். இது முதல் கட்ட கருத்து தான். நீ அடுத்தடுத்த கேள்விகளை வைக்கும்போது நான் அடுத்தடுத்த கருத்துக்கள் சொல்றேன்.
இப்போ இந்த மாதிரி lockup death அப்படிங்கிறது ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலைன்னு அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடந்த காலத்துலேயும் இருந்திருக்கு, இந்த ஆட்சியிலையும் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறையினருடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, எந்த இடத்துல வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க? தினமும் காவல் நிலையங்கள் இயங்குது, மக்கள் புகார்களோட போகிறாங்க, அவ்வப்போது இந்த மாதிரி வருது. தினமும் நம்ம நடக்கிறத பார்க்கல, இல்லை தினமும் நடக்குதா? ஆக்சுவலாக என்ன மாதிரியான ஒரு அப்ரோச் இருக்கு?
அதாவது இங்க நீங்க சொன்ன மாதிரி ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறல அப்படின்னா ஆட்சிகள் மாறுது. மக்கள் எதுக்காக மாத்துறாங்கன்னா இந்த மாதிரியான அவலங்களை களையக்கூடிய ஆட்சி வரும், நல்லாட்சி மலரும், அதன் மூலமா நம்ம நிம்மதியா வாழலாங்கிறதுக்காக தான் ஆட்சி மாற்றத்தை மக்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க அதிகாரம், ஓட்டிங் ரைட்ஸை வச்சு ஆட்சியை மாத்துறாங்க. ஆனால் அதிகாரிகளையோ அதை கீழே கட்டமைப்பில் இருக்கக்கூடிய யாரையுமே இவங்களால மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு தடவை யூனிஃபார்மை எடுத்து சர்வீஸ்ல உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகுறது வரைக்கும் ஐம்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ்னா ஐம்பத்தெட்டு வருஷத்துல உட்காந்து தான் தருவாங்க அந்த இடத்துல. அறுபது வருஷத்துல ஒரு சில எக்ஸம்ஷன் கொடுத்துட்டு அறுபத்தி எட்டு வயசு வரைக்கும் வந்துருச்சு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கெல்லாம். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, இவங்களெல்லாம் நீங்க வந்து மாற்றவே முடியாது. ஒரு தடவை வந்து அவங்கள மாத்துறதுக்கு என்ன சொசைட்டில என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிங்க. அதுக்கு வழிமுறைகளே இல்லை. நீங்க ஆட்சி அதிகாரங்களை மாத்தினாலும் அந்த ஆட்சியாளர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் காவல்துறையினரும் அதே இடத்துல தான் இருக்காங்க, மாறி இருக்காங்க, அவ்வளவுதான். இடம் மாற்றப்படுவார்கள், இல்லை சம்பந்தப்பட்ட படப்படா துறைக்கு போடுவாங்க. இங்க நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் மூணே மூணு தான். ஒன்று, சொசைட்டியில கிரைம் கிரைம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத இந்த ஒரு விஷயம் வந்து உணர்த்துது. அதாவது இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிறத நான் முழுசா இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்ல விரும்பலை. ஆனால் அதே நேரத்தில் மேலோட்டமாக தெளிவான கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு விஷயம், போலீஸ் எப்போ உள்ள வரும்? போலீஸ் உள்ள வருதுன்னா ஒரு இடத்துல புகார்னு ஒன்று இருக்கணும், இல்லைன்னா கிரைம்னு ஒன்று, அதை குற்றம்னு ஒன்று நடந்திருக்கணும். புகார்னு ஒன்று இருந்தால் தான் போலீஸ் ரோலே இருக்குது. இங்கே இந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் வந்து குற்றம்னு ஒன்று நடந்திருக்குது, புகார்னு ஒன்று வந்து பெறப்பட்டிருக்குது. ஆனால் மீ எல்லா வழக்குகளை கம்பேர் பண்ணும்போது இந்த வழக்குகள் ஏன் முக்கியத்துவம் பெற்றுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெத் ஒன்று, இறப்பு. அது சாதாரண இறப்பு இல்லை, ஒரு கொடூரமான மரணம். அந்த மரணம். ரெண்டாவது வந்து இதுல சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள், எங்கேயோ ஒரு இடத்துல அழுத்தம். அந்த அழுத்தம்ங்கிறது எய்தர் அரசியல் சார்ந்து கொடுத்தாங்களா, இல்லை அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் மூலமா அந்த அழுத்தம் போச்சாங்கிறது தான் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து முழுமையா தெரிய போகுது, வெளியில வரப்போகுது. ஆனால் இது வருவதற்கு முன்பே என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதாவது புயல் வருவதற்கு முன்னாடியே மழை வந்துச்சுனாக்கா புயல் வராமல் போயிருங்கிறது மாதிரி இந்த விஷயத்தை வந்து ஊதி அணைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பல சூழ்ச்சிகளும் பல விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நீதிமன்றம் பேரம் பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஏன் இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அந்த டெத்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இவ்வளவு தூரம் டெத் வரைக்கும் வந்திருக்குன்னா இதை ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து கோடிட்டு காமிச்சிருக்காங்க. இதுல கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கிரைம்ல லேப்சஸ் எவ்வளவோ டெக்னாலஜிஸ் இருக்குது இன்னைக்கு வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொடூரப்படுத்தி தான் கண்டுபிடிக்கணும்னு நெசசிட்டியே கிடையாது. அது வந்து அழகாக வந்து ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணி அதை சயின்டிஃபிக்காக எடுத்து போனாலே அவங்கள வந்து மயக்க நிலையில வச்சு இன்னைக்கு அவங்ககிட்ட உண்மையை கண்டறியக்கூடிய சோதனை, உண்மை அறியும் சோதனை கூட வந்துருச்சு. என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்துல முக்கியத்துவம் இல்லாத ஒரு விஷயத்த எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து தேர்ட் ரைட் இதுக்கு பேர் சொன்னாங்கன்னா காட்டு மிராண்டித்தனமா மூணாம் தர நடவடிக்கையில காவல்துறை இறங்குச்சு அப்படிங்கிறத இங்க கவனிக்கக்கூடிய விஷயம்.
இல்லை, இப்போ இதில் காவல்துறை சரியாக செயல்படலை, அவங்க வந்து பொதுமக்களை பாதுகாக்கலை, குற்றவாளிகளை பிடிக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை ஒன் பை ஒன்னாக எடுத்து இது தப்பு இது சரி அப்படிங்கிற கேள்வி கேட்க ஆரம்பித்தோம் அப்படின்னா காவல்துறை மீதான பயம் போயிடும். அப்புறம் வந்து சட்டவிரோதமான செயல்கள் செய்யக்கூடியவங்க அவங்க தைரியமாக அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. யாரும் இங்கே லாக்அப் டெத்தை ஆதரிக்கலை, யாரும் வந்து சட்டவிரோதமாக செயல்படணும்னு சொல்லலை. ஆனால் காவல்துறையை வந்து இப்போ காவல்துறை தரப்புல இருந்து அவங்க குடும்பத்தினர்லாம் வந்து தர்ணா பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க வேலையை தானே செஞ்சாங்க, இந்த மரணம் எப்படி நடந்துன்னு தெரியல, விசாரிங்க, அதுக்குள்ளாகவே அவங்களுக்கு ஏன் தண்டனை கொடுக்குறீங்க, அவங்கள ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ சில தருணங்களில் வந்து ஏதோ ஒரு கிரைம், ரொம்ப கொடூரமான கிரைம் நடக்குது அப்படின்னா பொதுமக்கள் மனசுலேயே ஒரு எண்ணம் வரும், அவனை விடாதீங்க, பிடிச்சி ஏதாவது ஒன்று இம்மீடியட்டாக தண்டனை கொடுங்க, கையை உடைங்க காலை உடைங்கன்னு மக்கள் சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பப்ளிக் சென்டிமெண்ட்டும் இருக்குது. அதே நேரத்தில் நம்ம இந்த மாதிரி நடவடிக்கைகள் வரும்போது அதை மனித உரிமை மீறல் அப்படின்னு நம்ம பார்க்கறது அது பொதுமக்கள் மத்தியில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதை நீதிமன்ற பார்வையிலே நான் உங்களுக்கு இப்போ சொல்றேனே, நீதியரசர் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு அடிக்கிறது காவல்துறை தேவையில்லையே, இப்போ பொதுமக்கள்கிட்ட குடிச்சாலே நாலு பேர் சேர்ந்து அடிச்சாங்கனாலே உண்மையை வர வச்சு கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்கல்ல, அந்த இடத்துல அடிதடி வரக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு மூணாம் தர ட்ரீட்மெண்ட் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே காவல்துறையை பயன்படுத்துகிறோம். இங்கே காவல்துறை குடும்பம் வந்து போராடினாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை முன் வச்சிங்க, உண்மைதான். மனிதனுக்கு இருக்க உரிமை தானே அது. இப்போ யாரா இருந்தாலும் அவங்களுக்கான ரைட்ஸை கேட்கறதுக்கு அவங்களுக்கான அந்த ஆப்ஷன், அதாவது ஆப்ஷன் டு here, அவங்களோட விஷயம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ அவங்க சார் தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்றதுக்கு சட்டத்தில் நிறைய வழிவகைகள் இருக்குது. அதுல ஒரு வழிமுறை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தர்ணா பண்ணதெல்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு அந்த உரிமை இருக்குது. எங்களோட குடும்பம் பாதிக்கப்படுது, யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் முழுமையாக விசாரணை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி குற்றம் சாத்துறீங்க, இல்லை எப்படி அவங்கள அரெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. இப்போ அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேருமே அந்த இடத்துல செஞ்சுட்டாங்களா, அதுக்கான ஆதாரம் இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக ஒரு எல்லோ கலர் டிஷர்ட் போட்டவர் போட்டு அடிக்கிறாரு, பக்கத்தில் செக்குடு கலர் டிஷர்ட் போட்டு செக்குடு கலர் ஷர்ட் போட்டவர் வந்து இது பக்கத்தில் நிற்கிறாரு. அந்த எல்லோ கலர் டிஷர்ட் போட்டவரை எந்த காலத்திலையும் சட்டமும் சரி, இந்த மக்களும் சரி, ஜனநாயகமும் சரி மன்னிக்கவே மன்னிக்காது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு போட்டு மத்து மத்து மத்துன்னு ஒரு பெரிய கட்டை உருட்டு கட்டை மாதிரி வச்சு அடிச்சிட்டு இருக்காரு. இந்த விஷயம் அந்த வீடியோன்னு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் எக்ஸ்பர்ட் எக்ஸ் அண்ட் ஒய் வந்து ஸ்பை மாதிரி வெளியில இருந்து அந்த வீடியோ எடுத்ததுனால இந்த கொடூர குற்றம் வெளியே வந்திருக்குது. அப்படி சப்போஸ் அந்த வீடியோ மட்டும் நமக்கு வெளியே வராமல் இருந்திருந்ததுன்னா இந்த சந்தர்ப்பம், இந்த ஒரு சூழ்நிலை எப்படி வேணாலும் இந்த காவல்துறை திசை திருப்புறதுக்கு அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது. அவர்கள் சொன்னா எல்லா இயந்திரமே கேட்கும். ஈவன் நீதித்துறையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியதை நூற்றுக்கு நூறு சதவீதம் முழுமையாக முதல் கட்டத்தில் நம்பும். இரண்டாம் கட்டம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்தில் எஃப்ஐஆர் போட்டு அவங்களை அரெஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது முழுமையாக நம்பிக்கணும் நீதிமன்றம். அந்த பெயில் விடுறது வந்து ரைட்டுங்கிறத ஏன் வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்க ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது, ஆயிரம் குற்றவாளி கூட வந்து தப்பிச்சுட்டு போட்டுமா, ஆனா ஒரு நிரபராதி கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுது. ஏன்னா குற்றவாளி தப்பிச்சாலும் நம்ம இறை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக சொல்லியிருக்குது, யார் ஒருத்தரும் ஒரு பொய்யான அவதூறான வழக்கிலையோ இல்லை பொய்யான குற்றச்சாட்டுலையோ பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு இந்த சட்ட நடைமுறைகளோ சட்டமோ தண்டனை கொடுத்துடக்கூடாது. அவரவர் தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்கள் அவங்களோட போகட்டுங்கிறதா நம்மளோட தர்மம், நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதான் சொல்லுது. ஆனால் அதனால என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, நிரபராதி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. குற்றவாளி தப்பிச்சா கூட பரவாயில்லைங்கிறதா நம்மளோட கான்ஸ்டியூஷனோட கோட்பாடாகவும் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து பலமும் பலவீனத்தையும் கொடுக்குது. உதாரணத்துக்கு இந்த ஒரு வழக்குல அந்த வீடியோ வெளியே வரணும்னா இன்னைக்கு அவங்க என்ன பொய் மூழ்கி இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய அத்தனை பொய்யுமே உண்மையாக்கப்பட்டிருக்கும். திரைமறைவில் இல்ல, நேரடியாகவே அதை வந்து எடுத்து சொல்றதுக்கே நமக்கு வழி இல்லைல்ல, நம்மகிட்ட ஆதாரம் இல்லைல்ல.
இப்போ இந்த வழக்கு எப்படி போக வாய்ப்பு இருக்குது? நம்ம நிறைய lockup death விஷயங்களை கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் பரபரப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த விஷயத்தை பற்றி பேச போயிடுவோம். சம்பந்தப்பட்ட தவறு செய்தவர்கள் மீது எந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலை வழக்கா பதிஞ்சு அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஒரு கொலை வழக்கு குற்றவாளிக்கு வந்து ஆயுள் தண்டனைங்கிறது வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம் சட்டம். ஆனா இந்த சட்டத்துல இந்த காவல்துறையினர் டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டி பண்ணும்போது இதுல எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடிபட்ட மரணங்கள் இந்த இது வந்து பப்ளிசிட்டி ஆகலைன்னா, ஈவன் நான் சொல்றேன் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயே நான் அதை அதை சீரியஸாக வந்து என்னால் அலீஜ் பண்ணக்கூடிய ஆதாரங்களே நிறைய இருக்குது. மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டே போலீஸுக்கு சாதகமாக மெடிக்கல் ஆஃபீஸர்ஸே ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மீடியாவில் வைரல் ஆனதும் அந்த வீடியோ இன்னைக்கு எல்லாரோட இன்னைக்கு எல்லாமே வந்து சமூக வலைதளத்தில் இருக்கனால எல்லாரோட கையிலையும் அந்த வீடியோ இருக்குது. அடி அந்த அந்த பையன் அடி வாங்கின வீடியோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட இருந்த உடன் சாட்சி, அதாவது அந்த பையன் கூட இன்னொருத்தரும் விசாரணை கூட்டு போயிருக்காங்க. அந்த பையன் தெளிவாக சொல்றாரு, மிளகா பொடியை தூக்கி வாயில நல்லா உள்ள போட்டு அஞ்சாறு தடவை போட்டு அடிச்சாங்க, அவனோட தண்ணி கேட்டப்ப கூட தண்ணி கொடுக்காம கொடுமைப்படுத்தினாங்க, பின்னாடி அடிச்சாங்க முன்னாடி அடிச்சாங்கன்னு அந்த பையன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, அந்த விட்னஸ், அந்த அந்த அடிபட்டு அடி அடிக்கும் போது ஒரு விட்னஸ், ஐ விட்னஸ் இருக்கு. அந்த விட்னஸ் இன்னைக்கு வெளியே வந்து விட்னஸ் சொல்லியிருக்கு. Point number one. ரெண்டாவது, இன்னைக்கு பிரேத பரிசோதனை அஞ்சு மணி நேரம், அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பார்த்துங்க. இது வரைக்கும் பிரேத பரிசோதனைன்னு எடுத்தாங்கன்னா டெத்தில் கூட, லாக்அப் டெத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரம் டீட்டெயிலாக எடுத்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குக்கு அப்புறமா இந்த வழக்கில் தான் அதிக நேப்படியான நேரங்கள் எடுத்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இத்தனை இன்ஜுரிஸ் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் வச்சு இன்னைக்கு டீட்டெயிலாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் நீதிமன்றம் அந்த இதில் வந்து வலுவான கண்டனத்தையும் உன்னிப்பாக கவனிச்சதுனால அந்த வழக்கை வந்து உற்று நோக்கி நீதிமன்றம் கவனித்து பல கேள்விகளை மனிதர்களுக்காக, மனிதர் உரிமைகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக பல கேள்விகளை அரசாங்கம் முன் வச்ச காரணத்தினால மட்டும்தான் இன்னைக்கு வந்து அதிகாரிகள் பலிகடாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம வந்து ஒரு பக்கம் நம்ம பார்க்குறோம், காவல்துறை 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 குறை சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கமும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கிரைம் அதிகரிச்சிட்டு இருக்குது. அந்த கிரைம் வந்து பார்த்தீங்கன்னாக்க குற்றவாளிகள் வந்து வாண்டடா இல்லை அன்வான்டாவோ அந்த இதை வந்து காவல்துறையே மதிக்காத அளவுக்கு, இல்லைன்னா காவல்துறை தனது கையை அதிகப்படியாக மூன்றாம் தரமான நடவ நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு குற்றவாளிகளும் அதிகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும், தேர்ட் ரைட் அதாவது மூணாம் தர நடவடிக்கைக்கு உட்படுத்தக்கூடிய அளவிற்கு காவல்துறை நிர்பந்திக்கப்படக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு சொசைட்டி மாறி போய் குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதே நம்ம கருத்துல கொள்ளணும். ஏன்னா காவல்துறையை குறை மட்டும் சொல்றமே ஒழிய இன்னைக்கு தனி மனுஷனாவோ ஒரு நீதிமன்றமே நான் கேட்கிறேன், நீதிமன்றமே ஒரு குற்றவாளிகிட்ட உண்மையை வாங்கிட முடியுமா? சொல்லிடுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா அதை ஸ்பெசிஃபிக்காக காவல்துறையோட கஸ்டடிக்கு உட்படுத்தி அவங்கள கரெக்டான முறையில் விசாரிக்கும் போது தான் அந்த உண்மைகள் வெளியே வருது. ஆனால் இதில் பல விஷயங்கள்ல பல நேரங்களில் வந்து அந்த நிரபராதிகள் பாதிக்கப்படுகிறது தான் இங்கே பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல டெத் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அந்த நகையோ அந்த தொலைஞ்சு போன பணத்தையோ ரெக்கவர் பண்ணலை. அந்த கம்ப்ளைண்ட்டும் ப்ராப்பராக இன்னைக்கு நீதிமன்றம் அதை கோடிட்டு காமிச்சிருக்கு. கம்ப்ளைண்ட்டும் ப்ராப்பராக இன் டைமில் அவங்க எடுத்துக்கல. அப்போது கம்ப்ளைண்டே இல்லாமல் புகாரே இல்லாமல் இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டேவும். இந்த ஃபேக்டுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் வெளி வெளிச்சத்துக்கு வருது. ஓ, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வெளிச்சத்துக்கு வரக்கூடிய விஷயம் மட்டும்தான் விவாத பொருளாக்கப்படுகிறது. இந்த நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு நாள் நம்ம இதை பத்தி பேசுவோம், மூணு நாள் கடந்து போயிடுவோம்னா பழைய விஷயம் தானே. இப்போ சுடுசோறு சாப்பிட்றதுக்கும் பழைய சோறு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே. இப்போ இன்னைக்கு இந்த விஷயம் சுட சுடான விஷயம்னால எல்லாருமே நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். நாளைக்கு அது வந்து பழைய விஷயமா வந்துடும். அண்டர் என்ன சொல்லப்போனா அண்டர் சப்ஜுடிஸ் போயிடுச்சுனாக்க நம்ம பேசவே முடியாது. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் கதை. இப்போ மீடியாவாக இருக்கட்டும் இல்லை வந்து பப்ளிக்காக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வந்து நீதிமன்றம் சீஸ் பண்ணிக்குது. இப்போ விசாரணைக்கு நீதிமன்றம் எடுத்துட்டாலே அண்டர் சப்ஜுடியில் இருக்கக்கூடிய மேட்டரை வந்து எதுவுமே பேசக்கூடாதுங்கிற ஒரு ரூலே இருக்குது. ரூல் ஆஃப் லாலே வந்து அந்த அந்த ப்ரொஹிபிஷன் கொடுத்தனால நம்ம அதை மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். இது என்னைக்கு நம்ம திருப்பி வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம்னா, இது தீர்ப்புகள் வரும்போதோ இல்லை அடுத்த கட்ட நகர்வுக்கு இது அரெஸ்ட் ஆகிறவங்க இல்லை பெயில் கிடைக்குது இல்லை அவங்கள வந்து பெயில் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் நீ ஃபர்தராக ஃபியூச்சர் ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க. அது அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஃபைனல் ரிப்போர்ட் வரும்போது அவங்க இது முதல் தகவல் அறிக்கையோ இல்லை சிபிஐக்கு மாற்றப்படுதோ, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான வழக்கெல்லாம் எனக்கு கேட்டிங்கனாக்கா அரசு வந்து கையாளுறதை விட கைப்படுத்துறதை விட உண்மையிலே அரசாங்கத்துக்கு மக்கள் மேலே, குடிமக்கள் மேலே, இல்லை ஓட்டர்கள் மேலே, வாக்காளர்கள் மேலே ஒரு ஒரு மரியாதை இல்லை ஒரு அன்பு இல்லை அட்லீஸ்ட் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டாங்கல்ல, நம்ம அவங்களுக்கு வந்து நன்றி கடனை ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கை இமிடியேட்டாக நாளைக்கே தமிழ்நாடு அரசு சிபிஐ கையில் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, சிபிஐ அப்படிங்கிறது ஒரு நடுநிலையாக மத்திய அரசோட இன்னொரு ஏஜென்ட். அவங்களுக்கு வந்து மாநில அரசு இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் என்னன்னா, எஸ்பியை உடனே சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க உயர் அதிகாரி யார்? எஸ்பி வரைக்கும் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, உங்களுக்குள்ளே இன்டர்னலாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி நீங்கள் விசாரிக்கும் போது தான் இதில் எஸ்பி வரைக்கும் தலையீடு இருக்குன்னு. அந்த எஸ்பிக்கு யார் சொன்னாங்க? இப்போ எஸ்பிக்கு ஒரு பாமரன் சொல்லி எஸ்பி நடவடிக்கை எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த எஸ்பிக்கு சொன்னவங்க பொலிட்டீஷியனா, இல்லை அரசியல் பேக்ரவுண்டில் இருக்கவங்களா, இல்லை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸரா? இது இதை விசாரிக்கணும். இந்த விசாரிக்கணும், இந்த கோணத்தில் போகணும் அப்படின்னா நாம் இந்த விசாரணையை முழுமையாக சிபிஐ வசம் ஒப்படைச்சிட்டு அரசாங்கம் தன்னோட நியூட்ராலிட்டியை, அதாவது நம்பகத்தன்மையை, மக்கள்கிட்ட நம்பகத்தன்மையை வளர்த்துக்கணுங்கிறது தான் திமுக அரசோட திமுக அரசிட்ட நான் கேட்டுக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகள் வரும்போது மீடியா கையாளக்கூடிய விதம் உண்மையிலே சூப்பர். அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து அவனுக்கு நீதியே கிடைக்காம போயிடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நீதியில இன்னும் வந்து நானாக திருப்தி ஆகலை. மனித உரிமை ஆர்வலராக இப்போ இருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகளை திருப்தி ஆகலை. எக்ஸப்ட் நீதிமன்ற நடவடிக்கையை தவிர அரசு நடவடிக்கையெல்லாம் மொத்தம் முழுமையாக திருப்தி இல்லை. காரணம் என்ன, இவ்வளோ பெரிய கொடூர செயல் நடந்திருக்கு. அடுத்த நிமிஷம் இந்நேரம் அரசாங்கம் வந்து தேவையான காம்பன்சேஷன் வழங்கி வழங்கியிருக்கணும். அவங்க அரசுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஒரு வேலை கொடுக்கறதுக்கு உத்தரவாதத்தை கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, இந்த லயபிலிட்டி யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அமைச்சர் சொல்றாங்க, ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் தான், யாராக இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம், அது பேச்சில் இருக்கக்கூடாது, செயல்பாட்டில் காமிச்சு மக்கள்கிட்ட நம்பகத்தன்மையை அவர்கள் வளர்க்க வேண்டும். அந்த அப்படியான நம்பகத்தன்மையை வளர்த்தா தான் அடுத்த தேர்தல் ஒன்று வருது, அதுல மக்கள் உங்களுக்கான ஆதரவு கொடுப்பாங்கிறது இந்த நேரத்தில் என்னோட ஓப்பன் டாக்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார் இந்த வழக்கு பற்றி.
ஓகே, நன்றி.
மிக்க நன்றி.